Hi hello friends, welcome to our channel. ரொம்ப நாளைக்கு அப்புறமா இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ. டைம் இல்லாத ரீசன் வேறு ஒன்றும் இல்லை, ஆன்லைனில் ஆரி கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன், அதனால தான். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பார்த்த போய் புரிஞ்சிருக்கும். ஓகே, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இந்த ப்ளவுஸை வந்து நான் திரும்ப வந்து ஒர்க் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு. ஸோ ஆசை ஆசையாக சாரி வாங்கி அதில் பெஸ்ட்டாக ஒரு டிசைன் போடணும்னு நினச்சிருந்தேன். பட் எனக்கு டைமே இல்லை சுத்தமாக. ஸோ அதுலேயும் என் தங்கச்சிக்கு வேறு ஒர்க் பண்ணி கொடுக்கணும். அவங்க வந்து நீ என்ன ஒர்க் பண்ணுறியோ அதே ஒர்க்கை தான் எனக்கும் பண்ணி கொடுக்கணும், ஒரு இன்ச்சு கூட மாறக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் நான் என்ன பண்ணேன்னா, இதை இப்போது மாற்றி எப்படி நான் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு இஷ்டப்பட்டால் லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம 80,000 சப்ஸ்கிரைபரை தாண்டி போயிட்டுருக்கோம். 1 lakh ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆன்லைன் ஆரி கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன் தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களெலாம் நிறைய பேர் வந்து நினச்சிருந்தீங்க இந்த ஒர்க்கை நான் போட்டு ஏமாற்றிட்டேன் அப்படின்னு. ஸோ திரும்ப திரும்ப எனக்கு மெசேஜ் வந்தனால நான் இதை வந்து ரிமூவ் பண்ணி புதுசாக ஒர்க் பண்ணியிருக்கேன். நிஜமாக அடிபொலியாக இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த ஒர்க்கு செய்கிறதுக்கு மிஷினே வேண்டாம், கையில் ஒரு ஊசி நூல் மட்டும் இருந்தால் போதும். திங்ஸ் எல்லாம் நம்ம கடையிலேருந்து வாங்கணும். இந்த லேஸை நான் B7000 போட்டு தான் ஒட்டியிருந்தேன். நிஜமாக இந்த ஒரு கிரிப்பு மட்டும், இந்த ஒரு பிடி மட்டும் கிடைக்கலன்னா நான் இது ரிமூவ் பண்ணியிருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இந்த கோழிக்கு தோல் உரிக்கிற மாதிரி நான் உரித்து எடுத்திருக்கேன். ரொம்ப டஃப் தான். ஸோ B7000 க்ளூவை வந்து நிசாரமாக நினைக்கவே வேண்டாம். நிறைய பேர் வந்து அது இலகுமா இலகுமான்னு ஒரு 100 கொஸ்டின். அந்த லேஸில் ஒட்டியிருக்காங்க தெரியுமா, ஸ்டோனு, சின்ன சின்ன குட்டி குட்டி பீட்ஸு, அது இலகுனாலுமே இலகும் தவிர இந்த லேஸ் வந்து இலகாது. க்ளூ அவ்வளோ ஸ்ட்ராங், சரியா? ஸோ ஒரு வழியாக நான் எப்படி எல்லாமே இலக்கிட்டேன். பட் கை வந்து ஆல்ரெடி எனக்கு நீளம் அதிகம், ஒரு 11 இன்ச்சு தான், குட்டியாக கட்டையாக தான் இருப்பேன், கட்டை சைஸ் தான் நான் ஆள். ஸோ எனக்கு அது ஒரு 11.5 இன்ச்சு தான் வச்சுருந்தேன். எனக்கு அப்போ முட்டு பக்கம் வரை வந்துச்சு. ஹேங்கிங்ஸ் எல்லாம் வச்சா செட் ஆகாது. அதனால் நான் கட் பண்ணி மடக்கி தைச்சிருக்கேன். அப்புறமா இதுக்கு வந்து ஃபிட்டிங் ஸ்டோன்ஸ் எடுத்திருந்தேன். இது ஒன்று 15 ரூபா. இதில் வந்து நிறைய கலர்ஸில் கிடைக்குது கடைகளில். இப்போ ஃபிட்டிங் ஸ்டோனை வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு நீடில் நம்பர் 11 எடுத்திருக்கேன். 11 நம்பர் நீடில் வச்சு அதில் 4 ஹோல் கொடுத்துருக்காங்க. அந்த 4 ஹோலையும் அழகாக நம்ம ஸ்டிச் பண்ணால் மேலே 2 கீழே 2. ஸோ ஈஸியாக ஸ்டிச்சிங்க்கு வந்து இது இருக்கிறனால நீங்கள் ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம். தென் வந்து இதில் ஸ்டோனை தைக்கிற டைமில் ஸ்டோனு ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். நான் கைக்கு வந்து தைச்ச டைம் என்ன ஆச்சுன்னா ஸ்டோனு வந்து ஒரு சைடு வாக்கில் போயிட்டு, ஸோ நீங்காமல் நீங்கள் தைச்சிக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் கம் வச்சு கொஞ்சம் நேரம் காஞ்சதுக்கப்புறமா ஒட்டிக்கோங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். இந்த ஒர்க்கு நீங்கள் ஸ்லீவ் வந்து ஃபிட் பண்ணுறதுக்கு முன்னாடி தைக்கிறது இன்னும் ஈஸியாக இருக்கும். ஏன்னா தைச்சதுக்கு அப்புறமா நம்ம தைக்கிற டைமில் அதில் இருக்க ஐயூக்கு தெரியுமா, அதில் எல்லாம் பிடிச்சி த்ரெட்டு இழுக்குது. ஸோ நமக்கு ஒரு வாக்கு இல்லை, தைக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, சரியா? அதனால் நீட்டாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்புறமா நான் இதில் நிறைய ஸ்டிச்சஸ் கொடுத்துருந்தேன்.
ஏன்னா இது நம்ம ஒரு வேளை இதில் அது பிடிச்சி இழுத்துரும். ஏன்னா கிளிப்பு மாதிரி இருக்குது மேலே. ஸோ இழுத்துன்னா இலகி போயிடும்னு பயந்துட்டு நான் நிறைய ஸ்டிச் கொடுத்துருந்தேன். ஸோ இந்த ஒர்க்குக்கெல்லாம் நீங்கள் நீடில் நம்பர் 8 எடுக்கலாம். 11 வந்து நம்ம தைக்கிறப்பவே, குத்தி தைக்கிறப்பவே ஊசி நல்ல ஒல்லியாக இருக்கும். 11ஆம் நம்பர் ஊசி. என்னோட யூடியூப் சேனல் பார்த்தும் ஒருத்தங்க நீடில் சைஸ் எல்லாம் கேட்டு வாங்கி கேட்டிருந்தாங்க. நிஜமாக அவங்கள நம்பர் டெலீட் ஆக்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா என்கிட்ட கேளுங்க, நான் உங்களை வாங்கி வச்சுருக்கேன் கொரியர் போடுறதுக்கு. பார்த்தீங்களா, பேக் சைடு இன்னும் நான் மடக்கி தைச்சேன்னா அது ரொம்ப குட்டி ஆயிரும் கை. அதனால் நான் என்ன செஞ்சேன், ஒரு மடிப்பு தான் மடித்தேன், என்னோடது தானே அப்படின்னு. ஸோ நீங்கள் நினைக்க விடாது என்ன இவ மடித்து தச்சிருக்கா அப்படின்னு. இப்போ பாருங்கள், நீட்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இதில் இப்போ ஒர்க் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஒர்க்கு தான். இதுக்காக நான் ஸ்டோன் செயின் எடுத்திருக்கேன். 1 மீட்டர் ஸ்டோன் செயின் 30 ரூபா. இப்போ ஸ்டோன் செயினை நம்ம ஒட்டுறதுக்காக பேஸ் வந்து க்ளூ எடுத்திருக்கேன். கொஞ்சம் இப்படி வச்சு திரும்பினாலே அது ஒரு திருப்பு திருப்பினாலே அது வந்து உடஞ்சி வந்துடும். ஸோ நீங்கள் ஸ்டோன் செயின் ஒட்டுறப்போ கேர்ஃபுல்லாக ஒட்டிக்கோங்க, உடச்சிக்கோங்க. இப்போது அந்த பெரிய ஸ்டோன் ஒட்டியிருக்கேன்ல, அதுக்கு சென்டர் பகுதி நடு பகுதியிலேருந்து நீங்கள் இது மாதிரி ஒரு லைன் வந்து வரைச்சிக்கோங்க. வேணும்னா நீங்கள் ஸ்கேல் போட்டு லைன் எனக்கு கரெக்டாக வராது அப்படிங்கிறவங்க ஸ்கேல் போட்டு ஒரு லைன் போட்டுட்டு அதுக்கு மேலேயும் வரையலாம். சரி, அந்த ஸ்டோன் சாரி க்ளூவை வச்சுக்கோங்க. இப்போது உடச்சி வச்சுருக்க அந்த நம்ம கரெக்டாக அளவு எடுத்து வச்சுருக்கோங்களா ஸ்டோன் செயின், அதை எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் இது ஒட்டுறது கை எண்டு வரை ஒட்டக்கூடாது. That means நம்ம ஜாயின் பண்ணுறோம் இல்லை, அந்த பகுதியெல்லாம் ஒட்டக்கூடாது. எந்த அளவுக்கு உங்களுக்கு வெளியே தெரியும், நீங்கள் எந்த அளவுக்கு கை உள்ளாடி மடித்து அடிப்பீங்க அந்த அளவு போதும். சரி, ஆர்வ கோளாறில் ஃபுல்லாக அங்கே லைனாக வரைச்சி எடுத்து வைக்க வேண்டாம். இந்த ஸ்டோன் செயின் பார்த்திங்கன்னா ஒரு ப்ளவுஸுக்கு 2 மீட்டர் இருந்தால் உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். சரியா, இந்த ஒர்க்குக்கு 2 மீட்டர் போதும், அதுக்கு மேலே வேண்டாம். இப்போ நீட்டாக நான் க்ளூ அப்ளை பண்ணி விட்டுருக்கேன் பாருங்கள். இந்த க்ளூ நல்லா சீக்கிரமாகவே காஞ்சிரும். இப்போ அதே மாதிரி அடுத்த சைடும் நம்ம இந்த ஸ்டோன் செயினை ஒட்டி எடுக்கலாம். இப்போ ஸ்டோன் செயினை நீட்டாக ஒட்டியாச்சு. ஆரி ஒர்க் டைப்பில் ஸ்டிச் பண்ணணும், பழைய ப்ளவுஸில் நான் ஒர்க் பண்ணணும்னு வச்சிங்கன்னா இந்த ஒர்க்கு தாராளமாக நீங்கள் பண்ணலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஃபைனல் லுக்கு நான் போட்டே காட்டியிருக்கேன். ஸோ நீங்கள் தாராளமாக இந்த ஒர்க்கை சூஸ் பண்ணிக்கோங்க. பட் ஃபேட் ஆகும், அது மட்டும் நீங்கள் வாஷ் பண்ணாமலும் உங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு பாலித்தீன் கவரு இல்லை காட்டன் பேக் எதாவது நீங்கள் எதை சேமித்து வச்சு இந்த ப்ளவுஸை வந்து பத்திரப்படுத்துனீங்கன்னா நீட்டாக கறக்காமல் இருக்கும். சரியா, இல்லாமல் கருத்து போயிடும். இப்போது ரெண்டு சைடும் ஒட்டி எடுத்தாச்சு. இப்போ ஒரு லீஃப் ஸ்ட்ரக்சருக்கு சரிச்சு சரிச்சு சைடு பார்த்து தான் நீங்கள் இது மாதிரி க்ளூ அப்ளை பண்ணணும். ஒரு 1/4 இன்ச்சுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் நம்ம கிளிப் ஸ்டோன்ஸ் ஒட்ட போகிறோம். ரெண்டு சைடு ஈக்குவல். இப்போ அந்த சைடு நீங்கள் வச்சிங்கன்னா அதே பக்கத்தில் அதே மாதிரி தொட்டு பக்கத்துலேயே லீஃப் மாதிரி இருக்கிறதுக்காக வைக்கணும். இன்னொரு இடத்துல மேலே கீழே அப்படியும் அந்த ஹைட்டு கம்மி மட்டும் வைக்கக்கூடாது. இப்போ நீட்டாக இது மாதிரி ஃபுல்லாக க்ளூவை வச்சாச்சு. இப்போ நம்ம இதில் ஐ டைப்பு கிளிப் ஸ்டோன் நீங்கள் கடையில் போய் கேட்டால் கிடைக்கும். இது வந்து 50 கிராம் 110 120 ரூபாய் என்ன சொன்னாங்க. நான் ஹோல்சேல் ப்ரைஸில் கொஞ்சம் அதிகமாகவே வாங்கி வச்சுருக்கேன்.
பாருங்கள், இப்போ இது மாதிரி குட்டி குட்டியாக நம்ம ஒட்டி எடுக்கலாம். நான் இப்போது ஒட்டுற ஒரு பென் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா க்ளூ ஸ்டிக் பென்னுன்னு சொல்லி கடையில் விற்கிறாங்க 35 ருபீஸுக்கு. இதில் சின்ன ஒரு க்ளூவும் கிடைக்கும். அது வச்சு நம்ம அழகாக வந்து எடுக்கும்போது இந்த ஸ்டோன் என்ன செய்யணும்னா அழகாக அப்படியே இதில் வந்துடும். இடையில உங்களுக்கு கூற சவுண்டு கேட்கும், பக்கத்து வீட்டில் உள்ள குழந்த தான். எங்கள் வீட்டில் இதே மாதிரி அடிக்கடி நடக்கும். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்கள், இதே மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. க்ளூவை வந்து எங்கும் போட்டு கச்ச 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 கச்சேன்னு ஒட்டக்கூடாது. உங்களுக்கு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல வச்சுக்கோங்க. ஏன்னா ஃபேப்ரிக் க்ளூன்னா அது காஞ்சதுக்கப்புறமா கிளாஸ் மாதிரி ஆகிரும், கண்ணாடி மாதிரி ஆகிரும். நமக்கு என்ன என்ன கலர் அப்படி இப்படின்னு ஒன்றும் தெரியாது. பட் இது வந்து அப்படி இல்லை. நம்ம க்ளூ வச்சு ஒட்டுற டைமில் எங்குமே வந்து கச்ச கச்சேன்னு ஆகிரும். ஸோ கொஞ்சமாக க்ளூவை காய விட்டுட்டு வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் தண்ணி மாதிரியே இருக்குமா, அப்போ நம்ம ஒட்டுற டைமில் அந்த ஸ்டோனே வந்து வழுக்கி போகிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் லைட்டாக ஒரு காய விட்டுட்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அது அப்படியே ஸ்டிஃபாக இருந்துடும். ஏன்னா சீக்கிரமாக காஞ்சிரும். அதனால தான் ஒரு சைடு நீங்கள் வச்சு வர்றப்போ அடுத்து நீங்கள் ஸ்டோன் ஒட்டுவீங்க, அது தெரியுமா, அந்த கேப்லேயே அடுத்து இருக்கிற ஸ்டோன் அந்த க்ளூ அப்ளை பண்ணியிருக்கிறதெல்லாம் காஞ்சிரும். ஸோ அந்த பிரச்சனை கிடையாது. இப்போ நீட்டாக நான் ஒட்டியாச்சு. ரொம்ப நீட்டாக தான் இருந்துச்சு. பட் இன்னும் நான் இதில் நல்ல ஒரு ஹைலைட்டெல்லாம் கொண்டு வந்திருக்கேன். பாருங்கள் வீடியோ கடைசி வரைக்கும். என்னோடய கிளாஸில் வந்து ஆன்லைனில் ஆரி கிளாஸ் கேட்டு கேட்டு நான் ஆன்லைன் கிளாஸும் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ ஒரு பேட்ச் ஃபுல்லாக முடிச்சுட்டு 50 ஸ்டூடெண்ட் இருக்காங்க. செகண்ட் பேட்ச்சு ஆன் the வேலை இருக்குது. ஸோ நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பண்ணலாம். ஏன்னா நீங்கள் நார்மல் நீடில் போடுற ஒர்க்கு அது நார்மல் நீடில் தான், அது ஆரி ஒர்க்குக்கு இணை ஆகாது. நானுமே கொண்டு வந்தது எதுக்குன்னா ஆரி ஒர்க்கு தெரியாதவங்க இது மாதிரி பண்ணுங்க அப்படின்னு தான். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் என்னோடய நம்பர் எண்டில் கொடுத்துருப்பேன், நீங்கள் சேர்ந்துக்கோங்க. ஃபுல்லாக தான் கழுத்துக்கும் கைக்கும் சேம் ஒர்க்கு தான் போட்டிருந்தேன் பாருங்கள். இப்போ இதுக்கு குட்டியாக ஹேங்கிங்ஸ் கூட கொடுத்துருந்தேன், ஹேங்கிங் பீட் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறமா என்னோட ஒரு உடஞ்ச ஜிமுக்கா எடுத்திருந்தேன். இதில் ஒரு இது வந்து ஒரு காது வந்து உடஞ்சிருச்சு. ஸோ அது நான் வேஸ்ட் பண்ணாமல் வச்சுருந்தேன். எத்தனை பேருக்கு இந்த பழக்கம் இருக்குன்னு தெரியல, எனக்கு இருக்குது. நான் இது மாதிரி உடஞ்ச ஜிமுக்கா, மாலையில் உள்ள சுட்டி, செயினில் உள்ள சுட்டி இதெல்லாம் வச்சுப்பேன். அப்போது வீட்டிலேயே மேரேஜுக்கு முன்னாடி இந்த குழப்பம் இருக்குது எனக்கு. அப்போ வீட்டில் அம்மாவும் வாரியெல்லாம் தூரி எறிவாங்க. என் ஹஸ்பண்டும் இப்போ லீவுக்கு வந்துன்னப்பவும் இது எல்லாம் கரெக்ட் பண்ணி கொஞ்சம் எல்லாம் மாற்றி வச்சாங்க. நல்ல வேளை இந்த ஜிமிக்கை வாங்கி பறித்து வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், இதில் இருக்குல்ல அந்த சின்னதாக ஒரு ஹேங்கிங்ஸ் வந்துருக்கீங்களா ஒயிட் கலர் பேரில். இதுக்கு நேம் தெரிஞ்சால் ஜுவல் மேக் பண்ணுறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு தெரியலை நேம் சுத்தமாக. ஸோ அதை வந்து எடுத்து வச்சுருந்தேன். ஒரு ஹேங்கிங் பீடுக்கு 4 சின்ன சின்ன ஹேங்கிங்ஸ் கூட வச்சுருந்தேன். இப்போ ஃபஸ்ட்டு நீடில் நம்பர் 11 தான் எடுத்திருந்தேன். இந்த ஒர்க்கு ஃபுல்லாகவே 11ஆம் நம்பர் ஊசி தான் வச்சு ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கேன். க்ளூ வைக்கிற இடத்துல கொஞ்சம் கஷ்டம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு, அல்லாமல் பிரச்சனை இல்லை. இப்போ கட் பீட்ஸ் தான் எடுத்திருக்கேன். நல்ல ஒரு ஷைனிங் இருக்குது, நல்லா திளங்கும் இந்த கட் பீடு. இப்போது ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு 8 கட் பீடு எடுத்திருந்தேன். அதுக்கப்புறமா இந்த நான் எடுத்து வச்சுருந்தேன்ல குட்டி பேல் ஹேங்கிங், அதை எடுத்தேன். நாலெண்ணம் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறமா ஒரு பெரிய பிங்க் கலர்லேயே ஹேங்கிங் பீடு எடுத்திருந்தேன். இப்போது இந்த ஹேங்கிங் பீடுக்கு அப்புறமா ஹைலைட்டுக்காக என்ன வச்சுருந்தேன்னா 4 mm சைஸில் பெரிய பேல் யூஸ் பண்ணியிருந்தேன். பேல் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஏன்னா இது வந்து நான் அந்த பிங்க் கலரில் யூஸ் பண்ணியிருக்க ஹேங்கிங் பீடு வந்து கொஞ்சம் நல்ல பெருசாக குண்டு மணி மாதிரி தான் இருக்கும், சரியா? ஸோ அது நல்லா இருக்கும். லாஸ்ட் நீங்கள் எண்டில் ஒயிட் பேலை யூஸ் பண்ணுறப்போ இதை விட குட்டி பேல் வேணுன்னா குட்டி பேலையும் யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த ஃபஸ்ட் லாஸ்ட் போட்டிங்கல்ல பேலை, அதை நீக்கிட்டு வேறு எல்லா பீட்ஸுக்குள்ளாடி இந்த நீடில் போட்டு எடுக்கணும். அப்போ தான் 11ஆம் நம்பர் ஊசி அதுக்கு தான் பயன்படுத்துது. 11ஆம் நம்பர் ஊசி வந்து நம்ம யூஸ் பண்ணுறப்போ நீட்டாக இது மாதிரி இருக்கும், சரியா? ஒர்க்கு வந்து ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் பேக் சைடு எடுத்திருக்கேன். திரும்பவும் அடுத்தும் இதே மாதிரி தான். இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று நான் 8 பீடு எடுத்திருந்தேன், கட் பீடு. அதுக்கப்புறமா நம்ம எடுக்கிறது அப்போ எத்தனை பீடு எடுக்கணும்னா 11ஓ 10ஓ எடுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் கூட இறங்கி வரும். அதுக்கு அடுத்த பீடும் பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட் எடுத்த மாதிரி 8 பீடு எடுக்கணும். இப்படி எடுத்து தைக்கிறப்போ நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த ஒர்க் வந்து நல்ல ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும், சரியா? நான் நிறைய ஹேங்கிங்ஸ் வந்து போட்டிருக்கேன், எங்கும் போட்டிருக்கேன், கை சுற்றி போட்டிருக்கேன். இது கொஞ்சம் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பண்ணியிருந்தேன். ஸோ கண்டிப்பாக நான் ஃபஸ்ட்டு போட்ட ஜோதிகா சாரியோட வரவேற்பு பயங்கரமாக இருந்துச்சு. என்னை பார்க்குறவங்க இதான் ஜோதிகா சாரியா, ஓ இதுதான் நீ ஜோதிகா சாரியா, அழகாக இருக்குது அப்படின்னு. ஆனால் ஆர்டர் போட்டு எடுக்கிற டைமில் நான் எடுத்த மாதிரி வரல. எனக்கு எப்படியோ லக்கில் கிடச்சிருச்சு, சாஃப்ட் சில்க் மாதிரி இருக்குது. என்னோடய சிஸ்டர், என்னோடய ஓன் தங்கச்சி என் கூட உடுத்திருந்தாங்க. அது வந்து அந்தளவு குவாலிட்டி இல்லை. ஸோ நான் அதுக்காக ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். ஏன்னா நம்பி பிறகு வாங்கிட்டு உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கலன்னா நான் ஏமாத்துற மாதிரி ஆகிறேன் இல்லை, அதனால். ஸோ தப்பாக உங்களுக்கு வந்துருச்சுன்னா ரிட்டன் போட்டு வாங்கிக்கோங்க. பாருங்கள், 3 ஹேங்கிங்ஸ் வந்து அழகாக கொடுத்துருந்தேன். இன்னும் எனக்கு மனசு பத்தலை. ஆனால் இது அழகாக இருக்குது பார்த்தீங்களா? எந்த ஒரு ஒர்க்குமே நான் அதில் கொடுக்கல. ஜஸ்ட்டு ஸ்டோன்னு ஒர்க்கு அப்படி தான் இருக்குது. Stone, clip stone, stone chain. ஆனால் இதுவும் அழகாக இருந்துச்சு. பட் இன்னும் எனக்கு என்னென்னா இதில் பீட்ஸ் ஒர்க்கு கொண்டு வரணும். ஏன்னா கோல்டன் கலரில் சாரி கொஞ்சம் திளங்கிட்டு இருக்கா, அப்போ இதில் கோல்டு பீட்ஸு ஸ்டிச் பண்ணணும்னு சொல்லிட்டு நைட்டு இந்த ஒர்க்கை முடிச்சு வச்சாச்சு சர்ச்சுக்கு போடணுன்னு. விடிய காலை ஒரு 5 மணிக்கு 4:45க்கெல்லாம் எழும்பியிருந்தேன் இன்றைக்கி. பாருங்கள், அடுக்கலையில் போய் கிச்சனில் போய் வேலையெல்லாம் செய்துட்டு அந்த ஆப்ரானோட தான் நிற்கிறேன். அதோட வந்து நின்று தான் ஸ்டிச் பண்ணேன், வீடியோ எடுத்தேன். பாருங்கள், ஒரு எண்டில் வந்து இந்த ஸ்டோன் செயினோட எண்டில் வந்து ஒரு ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. ஏன்னா ஏதாவது பிடிச்சி அது எண்டில் வந்து நான் க்ளூ கரெக்டாக அப்ளை பண்ணலை. ஒரு இடத்துல ஸ்டிச் பண்ணிங்கன்னா இலகாது, பிடிச்சி இழக்கிறதுக்கு சான்ஸ் இருக்காது. இப்போ ஒரு வீட் பீட், ஒரு சுகர் பீட் எடுத்து, அதுவும் நீடில் நம்பர் 11இல் தான், 11இல் தான் நமக்கு இது மாதிரி ஸ்டிச் பண்ண முடியும். எடுத்து நீட்டாக இது மாதிரி அந்த லீஃபுக்கு நம்ம ஐ ஷேப்பில் ஒட்டியிருக்கோம் இல்லை ஸ்டோன், கிளிப் ஸ்டோனு, அதுக்கு இடையிடையாக இப்படி குட்டி குட்டியாக ஸ்டிச் பண்ணி வரணும். அப்போது அப்படியே ஸ்டிச் பண்ணி வரப்போ இன்னும் நீட்டாக ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும், கொஞ்சம் கூட நெருக்கி கிடைக்கும். ஸோ எனக்கு நான் சர்ச்சில் போட்டிருந்தேன், எல்லாருக்குமே பிடிச்சிருந்து.
நான் ஒர்க்கும் வந்து நீட்டாக போட்டிருக்கணும். ஃபஸ்ட்டே நான் இது செஞ்சுருக்கணும், முடியலை, எனக்கு டைம் இல்லை. ஸோ அவசர அவசரமாக ஒர்க் பண்ணாலும் நல்ல ஒரு ஃபினிஷிங்கோட உங்களுக்கு ஒரு அழகான ஒர்க்கு கொண்டு வந்து உங்களை நம்பிக்கையை காப்பாற்றினேன். ஸோ ஆரி ஒர்க்கு தெரியாதவங்க இந்த ஒர்க்கில் நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்க. உங்களோட பழைய ப்ளவுஸில் கூட பண்ணலாம். சரி, எந்த ஒர்க்கும் பண்ணலை, ஜோதிகா சாரி ஆகட்டும் வேறு ப்ளவுஸ் ஆகட்டும், நான் எந்த ஒரு ஒர்க்கும் பண்ணலை அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த ஒர்க்கை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நீட்டாக இருக்குது. அப்புறமா ஸ்டிச்சிங் காஸ்ட்டோ வந்து நீங்கள் போட வேண்டாம்னு ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு இதுக்கு என்ன ரேட் வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னோடய நம்பருக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா இது அதிகமாக திங்ஸ் வாங்குறவங்களுக்கு அடி ஆகிரும். ஸோ கொடுக்க மாட்டாங்க. அதனால் இப்படி ஃபுல்லாகவே நம்ம தச்சு எடுக்கிற டைமில் இந்த அழகாக ஒரு ப்ளவுஸ் கிடைக்குது பாருங்கள், நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ உங்ககிட்ட மிஷின் கூட வேண்டாம், ஜஸ்ட் ஒரு நீடில் த்ரெட்டு இது இருந்தால் இது மாதிரி திங்ஸ் வாங்கி அழகாக ஒரு ப்ளவுஸை நீங்களாகவே உங்களுக்கு ஸ்டிச் பண்ணலாம். பேக் சைடுக்கும் இது மாதிரி வச்சுருந்தேன். நான் வந்து ரா நெக்கு தான் வச்சுருந்தேன். வி நெக்கில் பாட் நெக் மாதிரி ஒரு டைப்பில் ஒன்று வச்சுருந்தேன். ஸோ ஃபைனலுக்கு செட்டப் அடிபொலியாக இருந்துச்சு. நானே நினைக்கல இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்துடும்னு. இருந்தாலும் எனக்கு பார்த்து பார்த்து ஆசை தீரலை. ஒவ்வொரு ப்ளவுஸும் நான் பண்ணுற டைம்லையும் இதை விட இது பெஸ்ட்டாக இருக்கணும், இதை விட இது பெஸ்ட்டாக இருக்கணும்னு சொல்லி பண்ணி தான் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன். ஸோ அது சர்ச்சுக்கு போட்டுட்டு போயிட்டு வந்து வீடியோவும் எடுத்திருக்கேன் பாருங்கள், அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப லென்த்தாக இந்த கை வச்சிங்கன்னா இது மாதிரி ஹேங்கிங்ஸ் வந்து நல்லா இருக்காது. பேக் சைடு இப்படி தான் இருந்துச்சு. ஸோ குறுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் ஒரு சைடு வாக்கில் தான் வீடியோ எடுத்திருக்காங்க. நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவீங்க. தென் ஒரு சின்ன ஒரு ப்ரொமோஷனுன்னே வச்சுக்கோங்க. நான் போட்டிருக்க சின்ன ஒரு டாலர் வச்சு ஒரு செயின் போட்டிருக்கேன்ல, இது வந்து இன்விசிபிள் செயின். ஸோ 60 ரூபாயிலிருந்தே கிடைக்குது. தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நீங்களும் இது மாதிரி கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி போடுங்க, போடுவீங்க நம்புறேன். வீடியோ இஷ்டப்பட்டால் லைக் ஷேர் செய்ய மறக்கறது. அவ்வளோதான். Thank you.